அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Fiqh-ul-muyassar என்கிற கிதாபிலே கிதாபு ஸலாஹ் என்னும் தொழுகையினுடைய பாடத்தை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த
வாஜிபாத்து ஸலா. வாஜிபாத் அப்படின்னா அது கட்டாயமான ஒன்று, ஃபர்துக்கு அடுத்த நிலை, கட்டாயமாக நாம் செய்யக்கூடியது வாஜிபாத்து ஸலாத். தொழுகையில் வந்து என்னவெல்லாம் வாஜிபுகள் இருக்குது, அந்த கட்டாயமாக செய்ய செய்தே ஆக வேண்டும் அப்படின்ற நிலையில் ஃபர்துக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வாஜிபுகள் என்ன என்ன அதை தான் பார்க்க போகிறோம். அல் உமூருல் ஆத்தியத்து வாஜிபத்துன் ஃபிஸ் ஸலாத்தி. அல் உமூருல் ஆத்தியத்து பின்வரக்கூடிய இந்த செய்திகள், கீழ் வரக்கூடியது, வாஜிபத்துன் அது கட்டாயமாகும், ஃபிஸ் ஸலாத்தி தொழுகையிலே, ஃபமன் தரக ஷைஅன் அதிலிருந்து ஒன்றை யார் விட்டாரோ, மின் ஹாதிஹில் உமூரி இந்த விஷயங்களில் இருந்து யார் ஒன்றை விட்டாரோ, சஹ்வன் மறதியாக, மறதியாக யார் விட்டாரோ, கானத் ஸலாத்துஹு நாகிசத்தன் அவருடைய தொழுகை குறையுள்ளதாக ஆகும். நாகிஸ் அப்படின்னா குறையுள்ளதுன்னு அர்த்தம். கானத் ஸலாத்துஹு நாகிசத்தன் அவருடைய தொழுகை குறையுள்ளதாக ஆகும். ஒத்துஜ்பரு அது வந்து நிவர்த்தி செய்யப்படும், பி சுஜூதி சஹ்வி சஜிதா சஹ்வு செய்வதை கொண்டு. நமக்கு தெரியும்ல, இறுதி ரக்காயத்தில் அத்தஹியாத்தை முடிஞ்சிட்டு இரண்டு சஜிதாக்கள் செய்துட்டு திரும்பி அத்தஹியாத்தை முழுமைப்படுத்துவோம், அதுதான் சஜிதா சஹ்வு. அந்த சஜிதா சஹ்வு செய்வது கொண்டுதான் ஒரு வாஜிபை தெரியாமல் விட்டால் அந்த சஜிதா சஹ்வு செய்வது கொண்டு அது பூர்த்தியாகும். ஒமன் தரக ஷைஅன் மின்ஹா அதிலிருந்து ஒன்றை யார் விட்டாரோ, அமதன் வேண்டுமென்றே யார் விட்டாரோ, தஜிபு அலைஹி இஆதத்து ஸலாஹ். இஆதத்து ஸலானா தொழுகையை திருப்பி தொழுவது. திருப்பி தொழுகிறது அவர் மீது வாஜிபாயிரும், அந்த தொழுகை வந்து பூர்ணமாகாது. திருப்பி தொழுவது அவர் மீது கட்டாயம் வாஜிப். வ இல்லா கான ஆசிமன் அப்படி தொழுகலன்னா அவர் பாவம் செய்தவராக ஆகிவிடுவார். இப்போ முதலாவது செய்தி பாருங்க. இஃப்திதாஹு ஸலாத்தி பி ஹுசூசி கௌலின் அல்லாஹு அக்பர். இஃப்திதாஹு ஸலாத்தி தொழுகையை ஆரம்பிப்பது, பி ஹுசூசி கௌலின் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை கொண்டு. அந்த என்ன வார்த்தை? அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி நம்ம தொழுகையை ஆரம்பிப்பது வாஜிப். இரண்டாவது கிராஅத்து சூரத்தில் ஃபாத்திஹத்தி ஃபிர் ரக்அத்தைனில் ஊலையைன். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. கிராஅத்து சூரத்தில் ஃபாத்திஹத்தி, கிராஅத்து சூரத்துல் ஃபாத்திஹத்தினா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, ஃபிர் ரக்அத்தைனில் ஊலையைன் முதல் இரண்டு ரக்அத்துகளில், மினல் ஃபர்து அப்படின்னா ஃபர்தான தொழுகையில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதுவது வாஜிப். அதுக்கடுத்து ஒஃபி ஜமீஇ ரக்அத்தில் வித்ரி ஒன் நஃபிலி. ஃபர்து தொழுகை அல்லாத, அது வித்ராக இருக்கட்டும் நஃபிலான தொழுகைகளாக இருக்கட்டும், அது எந்த தொழுகையாக இருந்தாலும் அதில் எல்லாத்துலேயுமே என்னது எல்லா ரக்காயத்துலேயுமே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும் அப்படின்றது வாஜிப். ஆனால் ஃபர்தான தொழுகையில் முதல் இரண்டு ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூரா ஓதுறது கட்டாயம், அது வாஜிப். ஓகேவா? மூன்றாவது லம்மு சூரத்தின் கசீரத்தின். இந்த லம்மு சூரா அப்படின்னா துணை சூரா. நம்ம சொல்கிறோம்ல ஃபாத்திஹா ஓதிட்டு ஓதக்கூடிய துணை சூரா, அதுதான் லம்மு சூரான்னு சொல்லுவோம். லம்மு சூரத்தின் கசீரத்தின், ஒரு சிறிய சூறாவையாச்சலும் நம்ம வந்து ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி ஓதணும். அவு சலாசி ஆயாத்தின் கிசாரின், அல்லது சிறிய மூன்று ஆயத்துகளாக அதுவாச்சும் மினிமம் நாம் ஓதணும். இலா ஃபாத்திஹத்தின், அந்த ஃபாத்திஹாவை தொடர்ந்து, ஃபாத்திஹாவுக்கு பின்னால் அர்த்தம். ஃபிர் ரக்அத்தைனில் ஊலையைனி மினல் ஃபர்து, ஃபர்தான தொழுகையில் முதல் இரண்டு ரக்காயத்தில் ஃபாத்திஹா சூறாவை தொடர்ந்து மூணு சிறிய ஆயத்தேனும் நாம் ஓதணும், இல்லை ஒரு சின்ன சூறாவை ஓதணும் அப்படின்றது வாஜிபு. ஒஃபி ஜமீஇ ரக்அத்தில் வித்ரி ஒன் நஃபிலி, ஃபர்து தொழுகையாக இருந்தால் முதல் இரண்டு ரக்காயத்தில் துணை சூறா ஓதுறதை பார்த்தோம். இதுவே வித்ரு மற்றும் நஃபிலாக இருந்தால் ஃபி ஜமீஇ ரக்காயத்னா எல்லா ரக்காயத்திலும் அர்த்தம். வித்ரு மற்றும் நஃபிலான தொழுகைகளுக்கு எல்லா ரக்காயத்திலையுமே ஃபாத்திஹாவுக்கு பின்னாடி நம் கட்டாயம் துணை சூறா ஓத வேண்டும், அது வாஜிப். நான்காவது பாருங்க, தக்தீமு சூரத்தில் ஃபாத்திஹத்தி அல சூரத்தி. இந்த இடத்துல சூரா அப்படின்னா துணை சூரா. துணை சூறாவிற்கு முன்பாக ஃபாத்திஹாவை ஓதுவது, ஃபாத்திஹாவை முற்படுத்தி கொள்ளுவது. தக்தீம் அப்படின்னா முற்படுத்திக்கிறது, அது வந்து வாஜிப். நம்ம முன்னாடி தானே ஓதணும், நமக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஃபாத்திஹா ஓதுவோம், அடுத்து தான் துணை சூறா ஓதுவோம். அந்த மாதிரி துணை சூறாவுக்கு முன்பாக ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்வது வாஜிப். அதா உஸ் சஜ்ததி சானியதி பஅதல் ஊலா. அதா உஸ் சஜ்ததி சானியானா இரண்டாம் சஜிதாவை நிறைவேற்றுவது, பஅதல் ஊலா முதல் சஜிதாவிற்கு பின்பு, பிதூனி ஃபஸ்லின் பைனஹுமா இரண்டிற்கும் மத்தியில் இடைவெளி இல்லாமல். இந்த இடத்துல இடைவெளி இல்லாமல்ன்றதுக்கு அர்த்தம் அந்த ரெண்டு சஜிதாவுக்கும் மத்தியில வேறு செயல்கள் இருக்கக்கூடாது, அதுதான் அர்த்தம். கேப் விடாம எந்திரிச்சதும் டக்குன்னு விழுந்துடணும் அப்படி அர்த்தம் கிடையாது, தப்பா வழங்கிடக்கூடாது. இந்த ரெண்டு செயல்களுக்கும் மத்தியில தொழுகையினுடைய வேறு ஒரு செயல் புகுந்து விடக்கூடாது. ஓகேவா? பொறுமையாக செய்யணும். அதுக்கு அது அது வந்து இருக்கு. முதல் சஜிதா செஞ்சுட்டு அதில் அமர்ந்துட்டு திரும்பி ஒரு சஜிதா செய்யணும். இந்த ரெண்டுக்கும் மத்தியில வேறு செயல்கள் புகக்கூடாதுன்றது தான் அந்த ரெண்டுக்கும் மத்தியில வந்து இடைவெளி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆறாவது பாருங்க, அதா உ ஜமீஇல் அர்கானி, எல்லா நிலைகளையும், அர்கான் அப்படின்னா அது எல்லா பகு தொழுகையினுடைய ஒவ்வொரு பகுதிகள், எல்லா பகுதிகளையும் நிறைவேற்றுவது பி இஅ்திதாலின் வ துமஅனீனத்தின். இஅ்திதால்னா நடுநிலைமையாக, அவசரம் காட்டக்கூடாது, ரொம்ப பொறுமையாகவும் செய்யக்கூடாது. பி இஅ்திதால் நடுநிலைமையாக செய்யணும். வ துமஅனீனத்தின் என்னது, அது ஒரு நிம்மதியாக, அதில் வந்து அவசரம் காட்டாமல் நிம்மதியாக செய்வது.
பொறுமையோடு செய்வது அது வந்து வாஜிப். அந்த நிலையை பேணுவது வாஜிப். ஏழாவது பாருங்க, அல் குஊதுல் அவ்வலு கதர கிராஅத்தி தஷஹுதி. குஊதுல் அவ்வல்னா அந்த முதல் அத்தஹியாத்துக்கு நம்ம அமருவது. இப்போ நாலு ரக்காயத்து தொழுகைனா முதல் ரெண்டு, அதில் வந்து ரெண்டு அத்தஹியாத்துடைய அமர்வு இருக்கும். அந்த முதல் அத்தஹியாத்துக்கு அமர்வது கதர கிராஅத்தி தஷஹுத், அத்தஹியாத்து ஓதும் அளவிற்கு உண்டான நேரம் நாம் அமர்வது. அந்த அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தை பற்றி பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு அமர்வது அதில் வந்து வாஜிபாக இருக்குது. எட்டாவது கிராஅத்து தஷஹுதி ஃபில் குஊதில் அவ்வலி. ஃபில் குஊதில் அவ்வல், முதல் அத்தஹியாத்தினுடைய இருப்பிலே கிராஅத்து தஷஹூத், அதிலே அத்தஹியாத்து ஓதுவது வாஜிபு. வக்கதா இன்னும் அதுபோல கிராஅத்து தஷஹூதி ஃபில் குஊதில் அஹீரி, அதே போன்று இறுதி இருப்பிலேயும் அத்தஹியாத்து ஓதுவது. அத்தஹியாத்து அதில் சலவாத்து ஓதுவோம், துஆ ஓதுவோம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் அத்தஹியாத் அளவிற்கு ஓதுவது வாஜிப். ஒன்பதாவது அல் கியாமு இல ரக்அத்தி சாலிசதி ஃபௌரன். ஃபௌரன் அப்படின்னா உடனடியாக. இல ரக்அத்தி சாலிசதி மூன்றாவது ரக்அத்திற்கு எழுந்து நிற்பது. அல் கியாம் அப்படின்னா எழுவது. அத்தஹியாத்தில் இருந்து மூணாவது ரக்காயத்துக்கு எழுவோம் தெரியுமா, அந்த எந்திரிச்சு நிற்கக்கூடியது, அந்த உடனடியாக எந்திரிப்பது அது வாஜிபு. மின் கைரி தராஹின், எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அர்த்தம். பஅதல் ஃபராகி மின தஷஹூத், அத்தஹியாத்தில் உட்காந்துருக்கோம். பஅதல் ஃபராகி மின தஷஹூத்னா அத்தஹியாத்து ஓதி முடித்த பின்புன்னு அர்த்தம். அத்தஹியாத்து ஓதிட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அத்தஹியாத்து ஓதிட்டோமா அவ்வளோதான் அந்த இடத்துல வேலை. சிலர் ரொம்ப நேரம் உட்காந்துருப்பாங்க முதல் அத்தஹியாத்தில், ஏன் உட்காந்துருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. அத்தஹியாத்து ஓதி முடித்ததும் அந்த ஓதி முடிச்சாச்சா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஓதிட்டோமா வேற வேலையே இல்லை, நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சு வரணும் மூணாவது ரக்காயத்துக்கு. அப்படி உடனடியாக எந்திரிச்சு விட வேண்டும் தாமதப்படுத்தாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு வாஜிப். பத்தாவது அல் ஹுரூஜு மினஸ் ஸலாத்தி, தொழுகையிலிருந்து வெளியேறுவது, தொழுகையை முடித்து கொள்ளுவது. பி லஃப்தி சலாமி மர்ரத்தைன், சலாமினுடைய வார்த்தையை கொண்டு இரண்டு முறை சலாம் சொல்லுவது கொண்டு தொழுகையை முடித்து கொள்ளுவது வாஜிப். பதினொன்றாவது கிராஅத்து துஆஇல் குனூத்தி ஃபிர் ரக்அத்தி சாலிஹத்தி மினல் வித்ரி, வித்திரிலே மூன்றாவது ரக்அத்திலே குனூத்து துஆ அந்த ஓதுவது வந்து வாஜிப். பஅதல் ஃபராகி மினல் ஃபாத்திஹத்தி வஸ்ஸூரத்தி, மூணாவது ரக்காயத்தில் என்ன செய்வோம், ஃபாத்திஹா ஓதிட்டு துணை சூரா ஓதிட்டு அப்புறம் தக்பீர் கட்டி குனூத்து ஓதுவோம்ல, அந்த குனூத்து ஓதுறதை வந்து வாஜிபு சொல்கிறாங்க. பன்னிரெண்டாவது அத்தக்பீராத்து ஜவாயித் ஃபில் ஈதைன். அத்தக்பீராத்து ஜவாயித் என்றால் அதிகப்படியான தக்பீர்கள். ஃபில் ஈதைன் ரெண்டு ஈது தொழுகையிலும். நமக்கு தெரியும் ஈது தொழுகையில் வந்து அதிகப்படியான தக்பீர்கள் இருக்குது.
அதிகப்படியான, இப்போ ஹனஃபி நம்முடைய மதுஹபின் படி அதிகப்படியான ஆறு தக்பீர்களை கொண்டு நம்ம செய்வோம் இல்லையா? அந்த ஆறு தக்பீர்கள் முதல் அதாவது அதான் சொல்கிறாங்க. ஒஃபி அந்த அதிகப்படியான தக்பீர்கள் சொல்லுவது வாஜிபு. ஒஃபி சலாசி தக்பீராத்தின் ஃபி குல்லி ரக்காத்தின், ஒவ்வொரு ரக்கா மொத்தம் ரெண்டு ரக்காயத்து தொழுவோம் ஈத் தொழுகை, ரெண்டு ரக்காயத்துலையும் முதல் ரக்காயத்துலையும் அதிகப்படியான மூணு தக்பீர் இருக்கும், ரெண்டாவது ரக்காயத்துலையும் அதிகப்படியான மூணு தக்பீர் இருக்கும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அதிகப்படியான மூணு தக்பீர்கள், அது வாஜிபு சொல்கிறாங்க. பதிமூணாவது தக்பீரத்துர் ருகூஇ ஃபிர் ரக்அத்தி ஸானியத்தி மின் ஸலாத்தில் ஈதைன். அந்த ஈது தொழுகையில் ரெண்டு ஈது தொழுகையிலையுமே மின் ஸலாத்தில் ஈதைன்னா அந்த ரெண்டு தொழுகையிலையும் இரண்டாவது ரக்காயத்தில் வந்து ருக்கூவுக்கு செல்லக்கூடிய அந்த தக்பீர் இருக்குது, அல்லாஹு அக்பர்னு சொல்லி ருக்கூவுக்கு போகக்கூடிய அந்த தக்பீர் சொல்லுவது வாஜிபு. பதினான்காவது ஜஹருல் இமாமி பில் கிராஅத்தி ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ரி. ஃபஜ்ருடைய தொழுகையிலே இமாம் கிராஅத்தை சத்தமாக ஓதுவது வாஜிபு. ஒஃபில் ஊலையைனி, ஊலையைன் அப்படின்னா முதல் இரண்டு ரக்காயத்துன்னு அர்த்தம். முதல் இரண்டு ரக்காயத்து மினல் மக்ரிபி, மக்ரிபு தொழுகையில், வல் இஷாஇ இஷா தொழுகையில், ஒஃபில் ஜுமாத்தி ஜுமாவில், ஒஃபில் ஈதைன் அது ஈது தொழுகையாக இருந்தாலும் சரி, வத் தராவீஹி வல் வித்ரி ஃபி ரமதான், ரமதானில் இருக்க தொழுகக்கூடிய தராவீஹ் மற்றும் வித்ரு, இந்த எல்லாத்துலேயுமே முதல் இரண்டு ரக்காயத்தில் வந்து என்னது இமாம் வந்து சவுண்டாக ஓதணும் அப்படின்றது வாஜிபு. அடுத்து பாருங்க, அல் முன்ஃபரித். அல் முன்ஃபரித்னா தனியாக தொழக்கூடிய அந்த நபர். பில் ஹியாரி, அவருக்கு வந்து சாய்ஸ் இருக்குது. என்னது, அவர் வந்து அவருக்கு வந்து இப்படி ஒரு சாய்ஸ். ஃபிஸ் ஸலாத்தில் ஜஹரியதி இன்ஷா ஜஹர பில் கிராஆ. ஃபிஸ் ஸலாத்தில் ஜஹரியா அப்படின்னா ஃபஜ்ரு, மக்ரிபு, இஷா இந்த மூணுமே ஜஹரி. இந்த ஜஹரினா சவுண்டாக ஓதக்கூடியதுன்னு அர்த்தம். ஃபிஸ் ஸலாத்தில் ஜஹரியத்தி சவுண்டாக ஓதக்கூடிய தொழுகைகள் அப்படின்னா ஃபஜ்ரு, மக்ரிபு, இஷா. இதிலெல்லாம் அவர் அவர் வந்து தனியாக தொழக்கூடிய நபர் விருப்பப்பட்டால் அவர் வந்து ச சத்தம் போட்டு ஓதிக்கலாம். அதாவது தொழ அல்ஹம்து நம்ம தொழுகையில் எப்பயுமே ஃபர்து தொழுகையை எப்படி இமாம் ஜமாத்தோடு தொழுவோமோ அந்த மாதிரி சவுண்டாக ஓதிக்கலாம். இல்லை அவர் நினச்சாருன்னா சத்தம் இல்லாமல் அமைதியாகவும் ஓதிக்கொள்ளலாம். இன்ஷா அ வ இன்ஷா அ அசர்ரபில் கிராஆ, கிராஅத்தை அதில் ஓதிக்கொள்வதை அவர் மனதுக்குள்ளே வைத்துக்கொள்ளலாம். இல்லா அன்னல் அஃதல், அவருக்கு வந்து சிறந்தது எதுன்னா அல் ஜஹரு ஃபிஸ் ஸலவாத்தில் ஜஹரியதி. இப்போ தனியாக தொழுதாலும் கூட ஃபஜ்ரு, மக்ரிப், இஷா தொழுகிறாங்கன்னா விருப்பப்பட்டாங்கன்னா சவுண்டாக ஓதிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க எப்படி ஓதிக்கலாம், எது சவுண்ட் இல்லாமல் ஓதிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. சவுண்டாக ஓதுனாங்கன்னா அது நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
பதினைந்து, கிராஅத்துல் இமாமி வல் முன்ஃபரிதி, இமாமா தொழுதாலும் சரி, அந்த இமாமத்து இமாமத்து செய்யக்கூடிய இமாம் ஓதினாலும், தனியாக தொழக்கூடிய நபராக இருந்தாலும், சிர்ரன் ஃபில் து ஃபித் துஹரி வல் அஸ்ரி, லுஹர் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் சவுண்டு இல்லாமல் அமைதியாக ஓதணும். சிர்ரன்னா ரகசியமாக, அந்த சவுண்டு வெளியே கேட்காத வண்ணம் அமைதியாக ஓதிக்கொள்ளணும், அது வாஜிப். ஒஃபிர் ரகாத்தில் அஹீரத்தி ஃபில் மஹ்ரிபி, மஹ்ரிபுடைய கடைசி ரக்காத்தில் அமைதியாக ஓதணும். ஒஃபிர் ரகாத்தைனில் உஹரையின் மினல் இஷா, அதே மாதிரி இஷாவினுடைய நான்கு ரக்காயத்தில் பிந்திய ரெண்டு ரக்காயத்தில் வந்து சவுண்டு கம்மியாக தான் ஓதிக்கணும், ஸோ வெளிப்படுத்தி ஓதக்கூடாது. ஓ கதா ஃபில் நஃபி நஃபிலின் நஹார், அதே மாதிரி பகலில் தொழக்கூடிய எந்த அதே போன்ற நஃபிலாக இருந்தாலும் சரி அப்படி தான் ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பிந்திய ரெண்டு ரக்காயத்தில் வந்து சவுண்டு இல்லாமல். நம் விருப்பப்பட்ட முந்தைய ரெண்டு ரக்காயத்துக்கு தனியாக தொழுதால் சவுண்டாக ஓதிக்கலாம், ஓத வேணாம் அப்படின்ற சாய்ஸ் நமக்கு இருக்குது. இமாமத்தோடு செய்கிறப்ப ஓதணும், சவுண்டாக தான் ஓதணும் முதல் இரண்டு ரக்காயத்தில். ஓகேவா? லுஹரு அசருக்கு சவுண்டு தேவையில்லை, இதெல்லாம் வாஜிபு சொல்கிறாங்க. ஃபிர் ரக்காயத்தில் அஹீரத்தி மினல் மஹரிபி, மஹரிபில் உடைய கடைசி ரக்காயத்து, இஷால உடைய கடைசி ரெண்டு ரக்காயத்து, மற்ற தொழுகையில் எதாக இருந்தாலும் பிந்திய ரெண்டு ரக்காயத்துகளுக்கு சவுண்ட் இல்லாமல் ஓதிக்கொள்வது. அடுத்து பாருங்க, மன் தரக்க சூரா மன் தரக்க சூரத ஃபில் ஊலையைன் மினல் இஷா, இஷா தொழுகையில் முதல் இரண்டு ரக்காயத்தில் ஒருவர் துணை சூரா ஓதுவதை விட்டுவிட்டார் என்றால் கரஅஹா ஃபில் உஹ்ரையைன், அதை அவர் ஓதிக்கொள்ளலாம். அடுத்த இரண்டு ரக்காயத்தில் வந்து அவர் ஓதிக்கலாம். மஅல் ஃபாத்திஹத்தி, ஃபாத்திஹாவோடு சேர்ந்து ஜஹரன் சத்தமாக ஓதணும். ஏன் இஷாவுடைய தொழுகையில் வந்து முதல் ரெண்டு ரக்காயத்தில் துணை சூறாவை ஒருவர் மறந்து விட்டால் பிந்திய ரெண்டு ரக்காயத்தில் வந்து அவர் சவுண்டாகவே ஓதணும், ஃபாத்திஹாவையும் ஓதி இதையும் சவுண்டாக ஓதணும். வசஜத லிஸ்ஸஹ்வி, அதோடு சேர்த்து அவர் என்ன செய்யணும்? சஜிதா சஹு செய்யணும். சஜிதா சஹு நமக்கு தெரியும்ல, சஜிதா சஹு செய்யணும். ஏன்னா அவர் முந்தைய ரக்காயத்தில் மறந்ததன் காரணமாக அதுக்கு சஜி சஹு இருக்குது, வாஜிபு மறந்த காரணமாக. ஒமன் தரக்கல் ஃபாத்திஹத்த ஃபில் ஊலையைன், ஒருவர் ஃபாத்திஹா சூறாவையே முதல் ரெண்டு ரக்காயத்தில் மறந்துட்டார், ஓதுவதற்கு மறந்துட்டார் அப்படின்னா யுகர்ரிருஹா ஃபில் உஹ்ரையைன் லா யுகர்ரிருஹா ஃபில் உஹ்ரையைன், அடுத்த ரெண்டு ரக்காயத்தில் வந்து அதை அவர் திருப்பி ஓதணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் பல் யஸ்ஜுது லிஸ்ஸஹ்வி, ஆனால் சஜிதா சஹு செஞ்சாகணும். ஃபாத்திஹாவை ஒருவர் முதல் ரெண்டு ரக்காயத்தில் மறந்துட்டாருன்னு சொன்னால் பிந்திய ரெண்டு ரக்காயத்தில் வந்து துணை சூறாவை மறந்தது போன்று எடுத்து ஓத வேண்டிய அவசியம் அல்ல, ஓதாமல் இருந்துக்கலாம். பிந்திய சூறால எப்பயும் போல் நம்ம ஓதுறோம்ல அந்த மாதிரி ஓதிக்கிட்டா போதும், அதை அவர் எடுத்து திரும்பி சவுண்டாக ஓதணும் அப்படின்றது இல்லை. பல் யஸ்ஜுது லிஸ்ஸஹ்வி ஜப்ரன் லிமா ஃபாத்த, ஆனால் அவர் வந்து சஜிதா சஹு செய்யணும். அவர் வந்து ஓதாமல் ஃபா லிமா ஃபாத்தன்னா அவர் அந்த விட்டு போன அந்த ஃபாத்திஹாவிற்காக அதனை அந்த அதனை பூர்த்தி செய்வதற்காக சஜிதா சஹு செய்யணும் அப்படின்றாங்க. அவ்வளோதான். இதோட வாஜிபாத்து ஸலாத் முடிஞ்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து சுனனு ஸலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தோழி.